என் பாசத்துக்குரிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள், பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதாவது நிறைய பேர் பொங்கல் திருநாள் ஏன் கொண்டாடுகிறோம் அப்படி என்று தெரியாமலே கொண்டாடுகிறார்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். நம்மளுடைய தமிழர்களின் புத்தாண்டே தை ஒன்றுதான். இந்த பொங்கலுக்கு முந்தைய நாள் போகி பண்டிகை, போகி பொங்கல் அப்படின்றோம். அது ஏன்னு கேட்டீங்கன்னா, பழையன ஒழித்து புதியன துவங்குவோம் அப்படின்னு அர்த்தம். பழைய சாதனங்கள் எல்லாத்தையும் வெளியில கொண்டு வந்து போட்டு தேவை இல்லாதெல்லாம் தீ வைத்து ஒழித்து விடுவோம். மறுநாள் காலையில தான் அந்த பொங்கலுங்க. வாசல்ல, இங்க சொல்லலை, சென்னையெல்லாம் இந்த மாதிரி பண்ண முடியும். நம்ம ஊர்களில் வாசல்ல கோலம் போட்டிருப்பாங்க. கரும்பு கட்டு அப்படி ஒரு கத்தையா இருக்கும், அஞ்சல் கொலையாக இருக்கும். வாசல்ல பார்த்தீங்கன்னா அழகா வாழை இலை போட்டு காய்கறி வகைகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சு பொங்கப்பானை அதில் கொண்டு வந்து வச்சு பொங்கல் இடுவாங்க. இந்த பொங்கலிட்டு முடியும் போது அந்த பொங்கல் வந்து பொங்கும். பெண்கள் வந்து குளவிடுவாங்க. பார்க்கவே ஒரு அழகா இருக்கும். பொங்கல் விடும்போது நம்மளுடைய தமிழ் பெண்கள் பட்டு புடவையை கட்டியிருப்பார்கள். கணவன்மார்கள் பட்டு வேஷ்டி சட்டையை கட்டியிருப்பாங்க. குழந்தைங்களுக்கும் அப்படிதான். பார்க்கவே அதுதான் நம்மளுடைய தமிழ் கலாச்சாரம். பொங்கல் வைத்து முடியும் போது காக்கைக்கு தான் முதல் முதலாக சாப்பாடை வைப்பார்கள். காக்கை சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் நாம் எல்லாரும் சாப்பிடுவோம். இது ஒண்ணு. இப்ப இந்த பொங்கலை நம்ம ஏன் கொண்டாடுகிறோம்? அதாவது அந்த காலத்துல அரிசி சாப்பாடே பார்க்க முடியாது. பசியும் பட்டினியுமாக நிறைய பேர் வாழ்ந்திருக்காங்க. அப்போ சோளம், கம்பம், இதுதான் இந்த காடி தான். அப்போ அந்த காலத்துல முதல் முதலாக ஆடி மாதம் நெற்பயிர் பயிரிட்டு இருக்காங்க. அது என்ன பயிர்னு கேட்டீங்கன்னா சம்பா பயிர். அது 6 மாசமாகும். ஆடி மாதம் பயிர் விதைத்தால் தை மாசம்தான் அது விளையும். இப்போ இந்த தை மாசம் அதுக்காகத்தான் இந்த பொங்கலை கொண்டாடும்.
இப்ப இந்த பொங்கல் அன்னைக்குங்க எல்லாரும் போன் பண்ணி கேட்போம், பால் பொங்கியாச்சா, உங்க வீட்டுல பொங்கல் பொங்கியாச்சா? அது இன்றைக்கு இருக்கு. அந்த காலையில பொங்கச்சோறு இருக்கு இல்லையா, அது நீங்க சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கும். மத்தியானம் படையல் சாப்பாடு, நம்ம மண்ணுல காய்கறிகள் என்னென்ன காய்கறி இருக்கோ அந்த காய்கறியை வைத்து பொரியல் செய்து எல்லாமே வரிசையா இருக்கும். சாப்பிடவே அது ஒரு ஆனந்தமா இருக்கும். அதுவும் இல்லாம நம்ம குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும்போது இன்னும் ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். அதே மாதிரிங்க அன்றைக்கு அந்த பொங்கல் அன்றைக்கு பெரியவங்களுக்கு நம்ம ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு தோணும், வாங்கியும் கொடுப்போம். அதே மாதிரி பெரியவர்களிடம் நாம் ஆசீர்வாதமும் வாங்கி கொள்வோம். அந்த பெரியவர்கள் ஆசீர்வதித்து 50 ரூபாயோ 100 ரூபாயோ நம்ம கிட்ட கொடுத்தாங்கன்னா அதை நம்ம பாதுகாப்பாக பத்திரமாக அதை 1 கோடி ரூபாய் போல நாம் எண்ணி வைத்துக் கொள்வோம். இப்ப மறுநாள் பாத்தீங்கன்னா அந்த மாட்டு பொங்கல். இந்த மாட்டு பொங்கலை நம் தமிழ் உழவர்கள் மிக பெரியதாக கொண்டாடுவாங்க. ஏன்னா மாடுகளை தெய்வமாக வணங்குறாங்க. அந்த மாட்டை குளிப்பாட்டி அதுக்கு மாலை சூட்டி சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு வாசல்ல கொண்டு வந்து விட்டு பொங்கல் படைப்பார்கள். இப்போ மறுநாள் காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கலை கன்னி பொங்கல், கான் பொங்கல் அப்படின்றாங்க. கன்னி பொங்கல்னா கன்னி பெண்களும் கன்னி பையன்களும் இருக்கின்ற வீடுகள்ல இந்த கன்னி பொங்கலை வைப்பார்கள். அடுத்தது கான் பொங்கல். கான் பொங்கல்னா தண்ணீரை காண வேண்டும், நீர்களை காண வேண்டும். சென்னையில கடற்கரைக்கு தான் போகணும். ஆனா நம்மளுடைய கிராமங்கள்ல அப்படி இல்லை. அப்பெல்லாம் எனக்கு ஒரு 10 வயசு இருக்கும், 10 வயசு இப்ப 11 வயசு இருக்கும். எங்கள் ஊர்களில் பந்தக்கால் பாறைன்னு ஒண்ணு உண்டு. அந்த ஊருக்கு பசங்க கூட நாங்க அந்த காணும் பொங்கலை கொண்டாடுவதற்கு ஜாலியா போவோம். இன்னைக்கும் அது ஞாபகத்திலே இருக்கு. அந்த காணும் பொங்கல் அன்னைக்கு எனக்கு அந்த ஞாபகம் கண்டிப்பா இருக்கும். அப்ப போகும்போது என்ன பண்ணுவோம்னா சாப்பாடு கொண்டு போவோம். தூக்குவாளியில சாப்பாடு கட்டிக்கிட்டு போவோம் காணும் பொங்கலுக்கு. அது என்ன சாப்பாடு தெரியுமா? பொங்கல் அன்னைக்கு பொரியல்கள்லாம் இருக்கும். எல்லா வகை காய்கறிகளையும் பொரியல் மாதிரி படைச்சிருப்பாங்க. அந்த காய்கறி படைச்ச அந்த பொரியல்களை சாம்பாருடன் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிருப்பாங்க. அதுக்கு பேரு பழங்கறி. அந்த Pazhangari குழம்ப 3வது நாள் நாங்க கொண்டு போவோம். 3 நாள் இல்லை 5 நாள் இருந்தாலும் ஒண்ணுமே செய்யாது, சூடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். சாப்பிட சாப்பிட அது அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
பொங்கல் என்னைக்கு வரும், நாம் பழங்கறிகளை சாப்பிடலாம் அப்படின்னு இன்றைக்கும் ஞாபகத்துல நிறைய பேருக்கு தோன்றி கொண்டே இருக்கும். அப்ப அங்க போனோம்னா விளையாட்டு போட்டிகள் நிறைய இருக்கும். அன்னைக்கெல்லாம் கிளியந்தட்டுன்னு ஒண்ணு உண்டு. அதெல்லாம் அன்னைக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. நிறைய விளையாட்டு போட்டியெல்லாம் உண்டு. ஜாலியா ஹாப்பியா இருக்கும், சந்தோஷமா இருப்போம். அன்னைக்கு நம்ம பார்க்காத நம்ம பழைய ஆட்கள், பழைய எல்லாத்தையும் பேசுவோம், கூடுவோம், எல்லாருக்கூடயும் அன்பா இருந்துக்கிடுவோம், பாசமா இருந்துக்கிடுவோம். அதுதான் அந்த காணும் பொங்கல். இப்படி நமது தமிழ் சமுதாயம் கலாச்சாரம் அழியாமல் நாம் ஆண்டாண்டும் இந்த பொங்கல் திருநாளை கொண்டாட வேண்டும் என்று உங்களிடம் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். உங்கள் DC துரைப்பாண்டியன்.